வணக்கம் உறவுகளே.
வணக்கம் அனைத்து உறவுகளுக்கும்.
இன்றைக்கு இளைஞர்கள் யுவதிகளுக்கு சந்தோஷமான நாள்.
அவர் தான் லவ் ஆள், சரியான லவ்ல இருக்கிறவர். இங்க பாருங்க.
இன்றைக்கு காதல தினம்.
காதல் தின
இன்றைக்கு
மற்ற நாளெல்லாம் என்ன தினம்?
நெடுக காதல் தினம்தான்.
ஆ.
எங்களை ஆக்களுக்கு அது விளங்குறது.
அதான்.
இது இப்பத்த காதல் தினம் 8 நாளுக்கு முதல் துவங்குதாம்டா.
ஐயோ கடவுளே!
ஏதோ அந்த டே இந்த டே அம்மன் என்ன டே எல்லாம் தெரியா, அது டே கூப்பிடுறதும் டே தானே, கூப்பிடுறதும் டே.
ஹக் டேயாம், டெடி டேயாம், கிஸ் டேயாம், ப்ராமிஸ் டேயாம், ப்ரொபோஸ் டேயாம். ஓ அதான்.
அப்ப சரி, ஏதோ அது கொண்டாடுவேன்.
சந்தோஷம். எல்லாரும் இளைஞர் முதல் யுவதி
அவரவர் உரிமை, அவரவர் சுதந்திரம். என்ன
இளைஞர் முதல் என்ன முதியோர் வரை அனைவரும் கொண்டாடுங்கோ.
அனைவரும் இன்றைக்கு காதல் தினத்தை கொண்டாடுங்க. அனைவருக்கும் எங்களுடைய மகிழ்வான காதல் தின நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். Happy Valentine's day.
இன்றைக்கு இவர் காவல்துறை ஒரு அறிக்கப்பட்டிருக்க என்ன தெரியுமோ, இன்றைக்கு காதல் தினம்.
ஆ.
இந்த பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளணும். ஓ, மறைவான இடத்துக்கு போகணும். காதல் பக்கம் காண சூரியன் மறைவான இடத்துக்கு போய் அப்படியே பிரச்சனைன்னு சொன்னால் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. நான் அந்த நம்பர் எடுக்க இல்லை. உடனே அறிவிக்க சொல்லி தாங்கள் பாதுகாப்பு தருவோம்னு சொல்லி இன்றைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லாரும். சரியா?
நேற்று ஒருத்தன் ஒரு பொடியன் லவ்வர்ஸ் அந்த அந்த பிள்ளைகிட்ட கேட்டுக்கிறான் போல இருக்குது, வா லவ்வர்ஸ் டே கொண்டாடுவோம்ண்டு.
ஓ ம்
அந்த பிள்ளை ஏதோ மறுப்பு தெரிவிச்சிருக்காம தற்கொலையாம் என்ன?
சரியா கதை எங்க பாப்பா மலம்புரியில் கிடக்கு என்ன அவ்வளோ லவ்
கிளிநொச்சி இல்லையா? <laughs> காதல், பயங்கர காதல்.
தின்ன கரைச்சல்.
ம்.
சரி,
ம். அப்ப கொண்டாடுவோம் என்ன? என்ன?
ஓ கொண்டாடுவோம். அதுக்குள்ள இதுவும் உண்டு. எங்களுடைய அருள் ஜுவல்லர்ஸ் இல்லை நேற்று க்ரௌட்டை பார்த்தீங்க, எப்படி காதல் தினத்துக்கு கொண்டு கொண்டு வந்து வச்சுக்கிறாங்கடா.
ஆ.
டிசைன் எல்லாம் அது பொடி பொடிகளுக்கு ஏற்ற மாதிரி அவரும் விளையாட்டு தானே.
அருமையான டிசைன்ஸ் கிடக்கு.
என்ன அவரும் லவ்வரோ அவர்
ம். <laughs> பரவாயில்ல, காதல் திருமணமோ?
முதலாளியும் காதல் தினத்துக்கு எங்களுக்கு கிஃப்டாக தான் இருக்கலாமே. காதல் தினத்துக்கு என்ன நாங்களும் கொடுத்துருப்போமே.
அதுதானே என்ன? ம். <laughs>
அருள் ஜுவல்லர்ஸ் முதலாளி எங்களுக்கு எதுவும் தந்திருக்கிறார்.
ம். அதான்.
நாங்களும் காதல் தினத்தை உங்களோட சந்தோஷமா உங்களோட சந்தோஷத்துல நாங்களும் கொண்டாடிப்போம்.
கொண்டாடி இருக்கிறாம என்ன?
ஆனால் உங்களோட டிசைனுகளுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் வலுவான டிசைனுகள் எல்லாம் கொடுத்துக்கிறீர்கள். குடிகள் எல்லாம் நல்லா வந்து வாங்கி சந்தோஷப்படுத்துவோம். ஏதோ நல்லது செய்தால் சரி.
ம். ம். <laughs>
அப்போ அருள் ஜுவல்லர்ஸோடையும் சேர்ந்து நீங்கள் உங்களுடைய காதல் தினத்தை கொண்டாடுங்கள்.
ம். கொண்டாடுங்க.
அப்படி டவுனுக்கு போய் இன்னொருக்கா அப்படி போய் பார்த்துட்டு வாங்க. தச்சன் டிசைன் பிடிச்சி போட்டே பிடிச்சேன்னா வச்சுட்டு சொல்லி போட்டு போனால் காசு 3 வந்து 3 தான் வாங்குறேன். அவர் கொஞ்சம் காயை கொடுத்துட்டு போங்க.
வாங்கலாம். ம்.
காயோட இந்த வெளிக்கிறீர்கள் எங்களுக்கு தெரியும் தானே.
ம். <laughs> ஓ!
இந்த சேர்த்து வச்சு தம்பிவியல் என்ன ஓ ஏதோ அப்பாண்ட பக்கம் இருக்கு அம்மாண்ட பக்கம் இருக்கு எடுத்து எடுத்து சேர்த்தாவது வச்சிருப்பியல்.
இவ்வளோ ஒரு வருஷம் சேர்த்துருப்பாங்க. வண்டி கொடுங்க என்ன?
வேண்டி கொடுங்கோ. நகைகளை நகைகள் வாங்கி கொடுத்தால் நெடுக கிடக்கு. நீங்கள் கல்யாணம் கட்டும் முறையும் கிடக்கு.
பெறுமதி. பிரியோசனம்.
கட்டினாலும் வந்து உதவும். அது பெரிய யோசனை.
ம்.
சும்மா அதை இதை வாங்கி செலவழிச்சு போட்டு செருப்புல வாங்கி கொடுக்காமல் நகைகளை வாங்கி கொடுங்க இல்லையே.
ஆடம்பரமா செலவழிக்காமல். ம்.
அப்போ அருள் ஜுவல்லர்ஸுக்கும் போகும், இன்றைக்கும் போகும். நேற்றெல்லாம் நிறைய பேர் போனவர்கள் அருள் ஜுவல்லர்ஸ் நல்ல டிசைன்ஸோடு நல்ல நல்ல ஈதிய டிசைன்ஸோடு என்ன விதம் விதம் பேர் கிடக்கு, பேர் விவரங்கள் எல்லாம் அடிக்கலாம்.
நல்ல டிசைன்ஸ் எல்லாம் வந்திருக்குது. மற்ற உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு எல்லாமே செய்யலாம்.
என்ன அடித்தபடி கிடக்கு கன பேர்கள் எல்லாமே என்ன பார்த்தோம்.
ம். <laughs>
சரி, நாங்கள் இன்றைக்கு ஒருக்கா போட்டு வருவோம் இல்லையா?
ஒருக்கா விசிட் பண்ணி நாங்கள் பார்ப்போம் என்ன போய்
பார்க்குறதுக்கு ஒரு விருப்பமாக தான் கிடக்கு, பார்ப்போம். சரி, அப்போ நாங்கள் அந்த அருள் ஜுவல்லர்ஸுக்கும் வாழ்த்துக்கள், காதல் தின வாழ்த்துக்களை சொல்லுவோம். என்ன அவைக்கும் காதல் தின வாழ்த்துக்கள்.
தெரிவித்துக் கொண்டு.
ஏன்னா நீங்கள் காதலர்களுக்கு நிறைய டிசைனை கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்கிறீர்கள்.
ம்.
அருள் ஜுவல்லர்ஸ் நாடுங்கள், சரியோ என்று கூறிக்கொண்டு நாங்கள் வலம் பிரிக்க உள்ளடுவோம்.
எஸ். ம். பேப்பருக்கு போவோம்.
அது இன்றைக்கு நாடு நடப்புடன் முருகனும் சின்னாவும் 14/2/2025 காதல் தினமன்று வெள்ளிக்கிழமை மாசி 2ஆம் நாள் காதல் தினத்தோடு நாங்கள் காதல் தினத்தோடு தையிட்டிக்கு தான் போக வேண்டியா இருக்கு.
சின்ன காதல ம்.
தையிட்டி விகாரை தேசிய ஐக்கியத்துடன் தொடர்புடைய விடயம்
ம்.
புத்த சாசன அமைச்சு தெரிவு. சிரிச்சொண்டு சொல்றது யாழ் தையிட்டி விகாரை தேசிய ஐக்கியத்துடன் தொடர்புடைய உணர்வுபூர்வமான விடயமாகும்.
ம்.
இது தொடர்பில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாக புத்த சாசன அமைச்சு தெரிவித்துள்ளது.
ம். இப்படி சொல்கிறாங்க. அவங்கள ஒருக்கா இது போட்டு விட்டாங்க. புத்த சாசனம் அமைச்சு அந்த இது ராங்கி ஏதோ கடிதம் போட்டுக்கிறாங்களாமண்டு.
முறைபாய்
ஓ முறை அதை எப்படி உடைக்கலாது எலுமடை செய்து பாருங்க.
என்னடா
அப்படி அப்படி இல்லையா? இந்த இப்படி போட்டுக்கிறாங்க.
கனடிய உயர்ஸ்தானிகர் இன்று யாழ் விஜயம்.
ம்.
எல்லாம் வாங்கோ, நாடு திரும்பினார் ஜனாதிபதி வந்துட்டார்.
வாங்கோ
என்ன செய்யணும் வந்தார்?
ஐயா கண்ணால் இல்லை என்ன நாட்டில் சவுதி அரேபியா பக்கம்
நீ என்ன அண்டைக்கு சொன்னா இல்லையா, அங்கே நாட்டுக்கு நாடு ஒப்பந்தம் செய்கிற எண்ணெய் வளத்துக்கு இந்த குறைவேற்று வளம் விட்டுட்டு நாங்கள் செய்வோம் உண்டு என்று
அந்த ஆள் வாரத்துக்கு இடையில இந்த தையட்டியை தூக்கி பிடிச்சி நிற்கிறான்.
தையிட்டி இது இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு தெரியுமா? இங்கே இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய மாநாட்டுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு.
ம்.
என்ன மாமச்சா, தேசிய மாநாட்டுக்கு எதிரான வழக்கம் என்ன நடந்தது?
ம்.
நடக்குமோ?
நடக்க போதோ தெரியல.
இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய மாநாட்டுக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள வழக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் 4ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் தெரிவு தொடர்பில் எழுந்த பிரச்சனை அடுத்து தாக்கல் செய்யப்பட அது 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 இந்த சண்டை பிரச்சனை என்ன?
ஏற்கனவே நடந்ததுக்கான. ம். ம்.
எங்க பாரு தேடன் டக்கண்டு
இந்த இருக்கு.
உத்தரப்பட்ட வழக்கு நேற்று திருகோணமலை மேல் நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இதன்போது வழக்கின் பிரதிவாதி ஒருவரை மாற்றுவது சம்பந்தமாக பிரச்சனை எழுந்தபோது அது குறித்து தீர்மானிப்பதாக வழக்கினை 4 மாதங்களுக்கு ஒத்திவைப்பதாகவும் நீதிபதி அறிவித்தார்.
4 மாசத்துக்கு இப்படி சும்மா இருக்க வேண்டியா?
ஓ, எல்லாம் பிரச்சனை.
ம்.
சரி பாப்போம். இங்கே மகிந்தவின் இல்லத்தில் நீர் விநியோகம் துண்டிப்பு. என்ன ஒவ்வொன்றா துண்டிக்கணும். <laughs> முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சேன் விஜயராம என்ன விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தில் பாதுகாப்பு படையினர் தங்கியிருக்கும் பகுதியில் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. 3 லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகையை செலுத்தாத காரணத்தினால் இவ்வாறு நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3 லட்சம் ரூபாய் தெரியும். கடவுளே கடவுளே, என்ன செய்கிறது?
ம்.
எவ்வாறாயினும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த
என்ன மாதிரி?
பாப்போம்.
போல சரிதான் போலக்கு என்ன அப்போ போகிற நல்லா போலக்கு என்ன அப்போ?
ஆ போகணும் சும்மா. இந்த ராஜபட்ச தங்கி இருக்கும் பகுதியில் நீர் விநியோகம் துண்டிக்கப்படவில்லை என கூறப்படுகிறது.
ம்.
முன்னாள் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்துக்கான நீர் கட்டணமானது ஜனாதிபதி செயலகத்தால் செலுத்தப்பட்டு வருவதாக மஹிந்த ராஜபக்ச அது ஜனாதிபதி செயலம் தான் கட்டுறது, நீங்கள் எல்லாம் கட்டணும், நாங்களை கட்டணும்னு கேட்டு பின்னும் போட என்ன இப்படி போ. நீர் விநியோகம் எல்லாம் ஜனாதிபதி செயலம் தான் கட்டுமா? நாங்கள் அரசியல் வருவோமோ?
<laughs> நல்லது தானே சலுகை தானே அவங்களெல்லாம் தெரியும் தானே முதல்.
என்ன என்னடா ஊடகவியலாளர் லசந்த படுகொலையுடன் தொடர்புடைய 3 பேரின் விடுதலைக்கான பரிந்துரையை தற்காலிகமாக ரத்து செய்த சட்டமா அதிபர்.
தற்காலிகமாக
இந்த ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அந்த மாதிரி வந்துட்டு என்னடா.
கேன்சல். சட்டமா அதிபருக்கு அழுத்தம் வந்திருக்கு கூட.
யாழ்ப்பாண கம்பன் விழா இன்று ஆரம்பம்.
Today start.
இன்றைக்கு கம்பன் விழா எல்லாரும் போய் பாருங்கோ. அகில இலங்கை கம்பன் கழகம் நடத்தும் யாழ்ப்பாண கம்பன் விழா இன்று 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகி 15, 16 ஆகிய 3 தினங்களில் இடம்பெறவுள்ளது. விழாவின் காலை நிகழ்வுகள் நல்லூர் அங்காலை ஆதீன மடம் இருக்கட்டும் அதில் நடக்கும். மாலை இந்த துக்காதேவி மண்டபத்தில் நடக்கும். சரி, 3 தினங்கள் நடைபெறும் கம்பன் விழாவில் இலக்கிய ஆணைக்குழு, விவாத அரங்கு, தனி உரை, தனி பட்டி மண்டபம், சிந்தனை அரங்கம், நாடக அரங்கம், வழக்காடு மன்றம் எல்லாம் நடக்கும்.
எங்கட வலம்புரி ஆசிரியை பார்க்கறதுக்கு போகணும் அப்போ இருக்கா?
நான் ஒவ்வொரு நாளும் கரங்க ஒவ்வொரு வரியும் போகிறோம்.
ம்.
நான் கம்பன் இது பார்க்க வா போவோம் பின்னரும்.
ம். ம். ம்.
சரி, எத்தனைக்கு பின்னரும் போகிறோன்றது இல்லை கன
<laughs> இன்றைக்கு நாள் வேறு ஒரு மாதிரி கிடக்கு.
உள்ளிட்ட இந்நிகழ்வில் தமிழகத்து அறிஞர்களும் உள்ளூர் அறிஞர்களும் வருவினம். அனைவரும் வந்து பார்த்து இன்புறுங்கோ.
ம்.
சரி, மகிழுங்கோ மகிழுங்கள்.
மகிழுங்கள்.
சரி, இந்தியாவில் பார்ப்போம். யாழ் சென்னை விமான சேவையை அதிகரிக்க தீர்மானம். சொன்னால் அப்படி கூடுதோடா.
ஒம்போடாக்கு.
2025 வரவு செலவு திட்டம் தொடர்பில் ஜனாதிபதி தலைமையில் கலந்துரையாடல் வந்துட்டார். பார்த்தியோ என்ன என்ன பிளான்ட்டு கேட்கிறார் கூட.
ம்.
என்ன கலந்துரையாடி போட்டு இதை செய்யத்தானே. குற்றங்களை பிடிக்கும் திட்டம் ஆரம்பம். தற்போது குற்றங்களை பிடிக்கும் வேறு திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக வேளாண்மை, கால்நடை, நிலம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர்
தொடங்கிட்டாங்க. கண்டிப்பாக தொடங்கிட்டாங்க.
KD Lal Kantha தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே தெரிவித்தார். பிடிபட்ட குரங்குகளை கொண்டு சென்று விடுவிப்பதற்கு ஒரு தீவு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், அந்த ஆராய்ச்சி திட்டம் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளது. அன்றைக்கு ஒரு பாய்ச்ச நாங்கள் தீவு கண்டுபிடிச்சோம். இது முழுமையாக பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் மனோகரனிடம் ஒப்படைக்கப்பட்டதா ஒவ்வொரு திட்டம் கொடுத்தாச்சு. சரியோ, பொறுப்பு. சரி சேருங்க, நல்ல விஷயம்.
கொண்டே சேருங்க ஒன்று தீவுல.
முல்லத்திலே நிறைய குரங்கு இருக்கு, போட்டு வாங்க போய் பிடிங்கோ.
ம். தீவான்னு சொல்லி போட்டு முள்ளத்தில் ஒன்று விடுற இல்லை.
விடுற வேணும் முல்லத்திலே ஒன்று வந்து விடுற இல்லை, ஜானிகளை விட்ட மாதிரி.
ம்.
இந்திய உயர்ஸ்தானிகர் ரில்வின் சில்வாவுடன் சந்திப்பு. இந்திய கண்ட ரில்வின் சில்வா இவர் ஏபி தானே, முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் மைத்திரி திடீர் சந்திப்பு.
ஏவிபி ஏவிபி ஏவிபி.
சும்மா சிவம் கண்ணா சந்திக்கிறேன் என்னடா பாண்டு சேர்த்து முடிச்சிட மாதிரியா இது சும்மா சந்திக்க முடியாங்களே இவங்களே என்ன அது இன்னும் பேர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான அனுர பிரியதர்சன யாப்பா, சுசில் பிரேமஜயந்த, மஹிந்த அமரவீர, நிமல் ஸ்ரீபால டி சில்வா எல்லாம் புதிய கம்பன் பிள்ளை.
ஆ. ம். ம்.
ம்.
நிமல் வன்ச ராஜசேகரன் ரூபன் விஜய 2 மணி நேரம் என்ன ஆச்சு? 2 மணி நேரம் கழிச்சுக்கணும். ரூபன் விஜயவர்தன, சாகர ரத்நாயக மற்றும் மேலும் பலர் இணைந்து கொண்டுள்ளனர். சுமார் 2 மணி நேரம் நீடித்த இந்த சந்திப்பில் நாட்டின் தற்போதைய நிலைமை குறித்து ஏன் இப்போ என்ன நடக்கு? சும்மா
ஏதாவது பெருசா செய்ய போறாங்க போல, பார்ப்போம்.
ஏதோ செய்து பிரட்டி தள்ள போறாங்க, பார்ப்போமா.
ம்.
ஊடகவியலாளர்கள் படுகொலைக்கு நிச்சயம் நீதி நிலைநாட்டப்படும், அமைச்சர் நலிந்த ஜெயசுல சொல்லியிருக்கார். மீண்டும் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் தேசிய விவசாயிகள் ஒன்றியம் எச்சரிக்கை. அங்கே நெல்லெல்லாம் ஒவ்வொரு மாதிரி. ஆனால் கட்டம் கட்டாதானே, நட்டம் தானே.
ம்.
காதலர் தினத்தன்று அவதானத்துடன் செயற்படுங்கள். இளைஞர் யுவதிகளுக்கு போலீசார் எச்சரிக்கை.
நான் ஸ்டார்ட்ல சொன்ன விஷயம் தான்.
காதலர் தினம் என்ற போர்வையில் இடம்பெறும் பல்வேறு குற்றச் செயல்கள் குறித்து மிகவும் அவதானமாக இருக்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
ம்.
உலகம் முழுவதும் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி காதல் தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தை வர்த்தகர்களும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகின்றனர். காதல் தினத்தன்று இளைஞர் யுவதிகள் இலக்கு வைத்து போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபடுதல், சமூக ஊடகங்களை தவறாக பயன்படுத்துதல், மோசடிகளில் ஈடுபடுதல், பாலியல் துஷ்பிரயோகங்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுதல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச் செயல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளின் நடவடிக்கைகள் குறித்து மிகவும் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
<laughs>
காதலர் தினத்தன்று இடம்பெறும் பல்வேறு குற்றச் செயல்களிலிருந்து இளைஞர்களும் ஜோதிகளும் தங்களை பாதுகாத்துக் கொள்வது மிகவும் அவசியமாகும். இவ்வாறான குற்றச் செயல்கள் தொடர்பில் தகவல்கள் கிடைத்தால் உடனடியாக போலீசாருக்கு தெரிவிக்கும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். தாய் தகப்பன் தான் கவனம்.
கவனமா இருக்கணும் என்ன?
இன்றைக்கு எங்கே போயினோம், எங்கே போயினோம், புள்ளிகள் எப்படி போயினோம், என்ன சட்டை போடணும், பேக்லேயும் பாருங்க, பேக்லேயும் வச்சுட்டு போடணும்.
ம். இதே எங்கண்ட ஆக்கள் கொஞ்சம் பரவாயில்ல. அங்க சிங்கள
இங்கே எங்கண்டையாக்கள் பிரச்சனை இல்லை,
பகுதிகள்ல அங்கால பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் இல்ல, நிறைய பிரச்சனை தான்.
கொஞ்சம் பிரச்சனை கூட நிறைய.
இன்றைக்கு <coughs> இன்றைக்கு என்னத்த சொல்றது முருகன்?
இன்றைக்கு கொழும்பு எல்லாம் கலகலப்பாக தான் இருக்கும்.
அழுகையா கிடக்கு நினைக்க நினைக்க.
வேண்டாம் விடு, நாங்கள் போகலையோட முருகனும் சின்னாக்கும்
ஆ, எங்களுக்கு எங்க போறதுக்கு? எங்களுக்கு அங்க துர்காதேவி மணிமண்டபம் தான் தஞ்சம்.
மனம் வேண்டாம் தான் தஞ்சம். துக்காமணிதமும் அருள் ஜுவல்லர்ஸும் தஞ்சம் பண்ணி யோசிச்சுட்டு இருக்கிறோம், பார்ப்போம்.
தஞ்சம் பார்த்து கொண்டிருக்கிறோம், பார்ப்போம்.
அருள் ஜுவல்லர்ஸ் ஆயத்தமாக இருக்கணும். எங்களுக்கு டீ தர. இந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்க மாட்டோம் நாங்கள், டீ தான் குடிப்போம்.
டீ தான் குடிப்போம்.
புற்றுநோயால் வருடாந்தம் 250 சிறார்கள் உயிரிழப்பு. வருடாந்தம் புற்றுநோயால்.
இலங்கையில் என்ன? பாவம்.
பாவம் மட்டும் சொன்னா சரியே, என்ன நடக்குது?
என்ன செய்யறது? ம்.
சிறுவர்களுக்கு புற்றுநோய் என்றால் எல்லாம் சாப்பாட்டின் வித்துவங்கள். விளையாட்டுச் செய்திகள். புதிய கேப்டனாக ரஜத் படிதார் நியமனம். RCB அணி அறிவிப்பு. ரிஸ்வான் சல்மான் அதிரடி. சேசிங்கில் பாகிஸ்தான் சாதனை. ஆசி வீரர் மேத்யூ குயிட்நேமன் பந்து வீச தடை விதிக்கப்படுமா? இந்தியா அபார வெற்றி, தொடரை இழந்தது இங்கிலாந்து. தொடரணும். என்ன சட்டத்துக்கு எதிராக செயல்பட்டால் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம்.
ம்.
அர்ச்சுனா MP குறித்து சிரேஷ்ட போலீஸ் அத்தியஸ்தர்.
ம்.
பாதிப்பும் என்னண்டு யாழ்ப்பாணம் நல்ல பொடி நல்ல வடிவான ஒரு போலீஸ் அடக்குன்னு.
<laughs> ம்.
யாழ்ப்பாணத்தில் நபர் ஒருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் அத்தியட்சர் என்ன பாரு யார் என்னோட முழங்கு என்னடா தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் கேட்கப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு பதில் அளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ம். ம்.
இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா கைது செய்யப்பட மாட்டாரா அல்லது போலீஸ் அதற்கு அஞ்சுகிறதா என கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் அளிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ம்.
பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பதால் அவருக்கு எந்த சிறப்பு சலுகையோ அல்லது சட்டத்திலிருந்து விலக்குகளையோ வழங்கப்படாது. அவர் மிக உயர்ந்த நிறுவனத்தின் உறுப்பினர் ஒருவர். அவரது நடத்தைகள் மிகவும் மரியாதைக்குரியதாக இருக்க வேண்டும். அதைத்தான் பொதுமக்களும் எதிர்பார்க்கிறார்கள். எனவே அவர் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பதை அவர் தீர்மானிக்க வேண்டும். எனினும் அவர் சட்டத்துக்கு எதிராக செயற்பட்டால் நாங்கள் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம். குறித்த சம்பவம் தொடர்பில் எதிர்வரும் காலத்தில் போலீஸ் நடவடிக்கை எடுக்கும் என தெரிவித்தார். இப்போ அதை விசாரித்து கொண்டு இருக்கிறாங்க போல என்னடா.
ம்.
இந்த ஆண்டில் இதுவரை 5599 டெங்கு நோயாளர்கள். ஏப்ரல் வரை அதிகரிக்க உள்ள வெப்பம்.
ஏப்ரல் மட்டும் இருக்குது.
இரவு பனி, பகல் வெயில். சரியோ?
ம்.
ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி பேச்சுவார்த்தை இடைநிறுத்தம். யானையும் டெலிபோனும் படம் போட்டு நிப்பாட்டிக்கிறாங்க.
நிப்பாட்டி இருக்கிறாங்க போல இப்ப.
என்னத்தை செய்ய போகிறோம், சேர்ந்து போட்டு பார்ப்போம்.
ம்.
என்ன அவங்களுக்குள்ள சண்டை இருந்தானே எங்கள்கிட்ட கூட்டமைப்பு மாதிரி என்ன சார்.
ம்.
யாழ் அம்பாறை புதிய பேருந்து சேவை. இங்கே கசிப்புடன் ஒருவர் கைது. வரலாறு சிறப்புமிக்க கீரிமலை நகுலேஸ்வரர் நகுலாம்பிகாதேவி சமேத நகுலேஸ்வர சுவாமி ஆகிய வருடாந்த மகோற்சவ பெருவிழா நேற்று காலை கொடியேற்றத்துடன் ஆரம்பம்.
ம்.
கலைஞர்களுக்கான ஊக்குவிப்பு வழங்கல் அந்த பிரதேச செயலக பிரிவு ஊடாக வழங்கப்படுகிறதோ அவைக்கு வழங்க.
ஆ, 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 ஆ.
மற்றது எரிக் வால்ஸ் இன்று யாழுக்கு விஜயம். இலங்கைக்கான கனடிய விவசாயிகள் வரையறாமல்லோ அவர் தான்.
ஆ, ஆ, ஆ.
கற்பகம் விற்பனை நிலையம் திறந்து வைப்பு. இங்கே யாழ்ப்பாணம் ஆரியகுள பகுதியில் வடமாகாண தொழில்துறை அங்கேயும் ஒன்று திறந்துடுறாங்களே என்ன? வெரி குட், நல்ல விஷயம். என்ன ஐஸ் போதையுடன் இளைஞன் கைது. ராகம போலீஸ் அங்கார சாதனையாளருக்கான விருதுகள் வழங்கும் நிகழ்வு வழங்குங்க நல்லது தானே. முதலீட்டாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் தொடர்பில் ஆராய்வு. என்ன இவர் இருக்கிறார் எங்கண்ட பிரதீபன் ஐயா அங்கே எல்லாம் கச்சேரி தான் இருக்குது.
பிரதீபன் ஐயால இருக்கிறாரு என்ன?
என்னடா இது இப்போ இங்கே நடந்தது.
ம்.
தேசிய ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டுக்கான செயலகத்தினால் முதலீட்டாளர்களுடன் கலந்துரையாடலானது யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மானா பிரதீபன் தலைமையில் நேற்று காலை 9 மணிக்கு மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. முதலீட்டாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனை தொடர்பாகவும் அதற்கான வழிவகைகள் தொடர்பாகவும் விரிவாக ஆராயப்பட்டு பதிவு நடந்திருக்கு.
ம்.
நல்ல விஷயங்கள் என்ன. அரச நிறுவனங்களில் மொழிபெயர்ப்பாளர் குழு தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு தீர்மானம். மொழிபெயர்ப்பாளர் குழு, மொழிபெயர்ப்பாளர் இல்லை குழு.
குழு.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலம் தொடர்பில் பாராளுமன்றம் விசேட அமர்வு. சரி, அப்போ பாராளுமன்றம் அமர்வு நடக்க போகுது.
நடக்க போது போல பார்ப்போம்.
பார்ப்போம், என்னவோ பார்ப்போம். இன்றைக்கு என்ன நிகழ்ச்சின்னு பார்ப்போமே.
ம். கம்பன் விளையாட போய் இன்விடேஷன் கார்டு போட்டுக்கிறாங்க.
மாலை நிகழ்ச்சிகள் வெள்ளிக்கிழமை துர்க்காமணி மண்டபம், மங்கள இசை விளக்கு, மங்கள ஆசியுரை, இஞ்சல வாழ்த்துரை, தினமேறு தொடக்க உரை. அவ்வளோதான்டா. இலக்கிய ஆணைக்குழு ஆணையாளர் முனைவர் பாரதி கிருஷ்ணன் பொருள் மாட்சிமை பெற்ற வாழ்க்கை துணை எனும் விருதுக்குரியவர். அவ்வளோதானே.
ம்.
இந்த நிகழ்ச்சி இல்லையே.
இந்த ஸ்டார்டிங் தானே பார்ப்போம்.
ஓ, ஸ்டார்டிங் தானே. நாளைக்கு நாளண்டையும் தான் நல்லா இருக்கு.
ம்.
சனி ஞாயிறு அமெரிக்கா சென்றடைந்தார் இந்திய பிரதமர் மோடி.
ம்.
கருப்பு பொடி எல்லாம் போடு.
குளிரங்க.
தாய்வான் வணிக வளாகத்தில் வெடிப்புச் சம்பவம். 4 பேர் பலி, 20 பேர் காயம். மீண்டும் பூமிக்கு திரும்பும் சுனிதா வில்லியம்ஸ். உடை
வராங்களா என்ன? கண்ணால
சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கி தவிக்கும் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் எதிர்வரும் மார்ச் மாதம் மத்தியில் பூமிக்கு மீண்டும் அழைத்து வருவதற்கான ஏற்பாடு. மார்ச் மாதம் இன்னும் நாள் கிடக்கும் என்னடா அம்மாடா. செய்தியாளர் தெரியுது. இது தொடர்பில் அங்கே என்ன செய்ய ஆன மாதிரி அதானே இதுக்கு நம்ம போட்டோம் அங்கே படம் போட்டுருக்குறோம்.
இருக்கணும், சிக்கி தவிக்கணும்.
சிக்கி தவிக்கணும்.
ஆனால் விட்டுட்டு வந்த இது விட்டுட்டு வந்துட்டு போல என்ன கூட்டிட்டு வரல போல அது.
அதுதானேடா. அப்போ இது என்ன
நீ இவங்களை மீட்கிறதுக்கு ஐயோ படாத பாடுபட வாங்க.
கட்டச்செல்லாம் என்ன இப்போ ஒரு பயமில்லாம போகணுமே என்னடா துணியும் போகணும் அங்கே சிரிச்சோம் நிற்கிறா.
ம். ம்.
அங்கே இட்டாண்டு கீழே இறங்குறாருமே தொங்கி கொண்டு நிற்க வேண்டிய.
தொங்கி கொண்டிருக்க வேண்டிய.
புதிய போர் ஆரம்பம். மிரட்டும் இஸ்ரேல். கமாஸ் மீது புதிய போரை தொடங்குவதாக காசாவிலிருந்து பாலஸ்தீனியர்களை வெளியேற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்தை செயல்படுத்த இருப்பதாக இஸ்ரேல் எச்சரித்துள்ளது.
ம்.
இன்றைக்கு ஒரு விஷயம் நடக்குதாமே, இந்த இவங்கள் யார் உக்ரைன் யாரோட ரஷ்யாவே இன்றைக்கு ஏதோ பேச்சுவார்த்தையாம்.
ஓ.
இன்றைக்கு ஒரு சரியான முடிவு வரும். அமெரிக்கா ஏதோ சந்திக்குதோ அப்படி ஒரு கேள்விப்பட்டேன்.
என்னப்பா இது?
இது என்னடா இது,
ஃபோட்டோக்குள்ளே பாருங்க.
என்ன இது இடிஞ்சு துவஞ்சு இந்த பயர் போல பெறுகிற மாதிரி கிடக்கு கட்டுறோம்.
இல்லை, ஒரு வீடு கட்டுறதுக்கு நாங்கள் இங்கே இருக்க வந்து வர்ற பாடு.
லிபிய கடற்பகுதியில் படகு விபத்து. பாகிஸ்தானை சேர்ந்த 16 பேர் உயிரிழப்பு. கவுண்டு போய் கிடக்கு பேர் தலைகீழாய் சனம் சுத்தி கிடக்குங்க.
ம்.
ஈரான் அணு ஆயுத அலை மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் திட்டம். பிரான்ஸ் மதுபான நிலையத்தில் கைக்குண்டு தாக்குதல்.
ம். இவ்வளோ பிரச்சனைகள் என்ன?
மன்னார் காற்றாலை திட்டத்திலிருந்து விலகும் அதானி நிறுவனம். வேண்டாம் எங்களுக்கு வேண்டாம், உங்களோட கரைச்சை பிடிச்சோண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கதை வச்சுட்டு இருக்கிறீர்கள்.
பிரச்சனை போட்டு நீங்கள்.
வேண்டாம்டாப்பா நான் போகிறேன்டாப்பான்னு வந்தால் போட்டு பகுதியில் நிர்மாணிக்கப்பட இந்த $1 மில்லியன் பெறுமதி 1 பில்லியன் என்ன புதுப்பிக்க காற்றாலை மின் உற்பத்தி மையத்தின் வேலை திட்டத்தை அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் கைவிடுவதாக அறிவித்துள்ளது.
ம்.
விஷயம் முடிஞ்சு போ. லொரி மோட்டார் சைக்கிள் விபத்து, ஒருவர் பலி. கொழும்பா எல்லா போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பிரிவில் அங்கேயே லொரி அடிபடுது.
அடிபடுது. இந்த பிரச்சனைகள்னு சொன்னால் நிற்க மாட்டாங்களே இந்த நாட்டில்.
சரி
அவங்களும் இந்த ஏதோ ஒரு காத்தாலேன்னு வந்தவங்க. இது என்ன பிரச்சனையாக கிடக்குது நாட்டு?
போடுவாங்க இவங்கள் நெடுக நான் விடுவாங்க போட்டான். காலம் தாழ்த்துவோருக்கு சொல்லு
ஒரே எதிர்ப்பாக கிடக்கு. மக்களும் இருக்கிறாங்களா, அரசாங்கமும் சும்மா தேவையில்லாம கதைக்கிறாங்களோன்ட்டு வலிக்கிட்டாங்க.
வலிக்கிட்டாங்க மோட்டார் போட நிப்பாட்டு. சரி, காலம் தாழ்த்துவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. நெல் சந்தைப்படுத்தல் சபை பதிவு செய்யப்படாத அனைத்து நெல் களஞ்சிய சாலை உரிமையாளர்கள் மற்றும் அரிசி ஆலை உரிமையாளர்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என கிளிநொச்சி நெல் சந்தைப்படுத்தல் சபையினர் தெரிவித்தனர். எல்லாம் கவனமாயிருங்க. வயல் காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுங்கள் ஒதியமலை கிராம மக்கள். அங்கால இப்படி இப்படிப்பட்டு கிடக்குது. இந்தியாவில் தான் புதியமல்லி அங்கால கருவப்பு முறிப்பு குளத்தின் கீழான வயல் காணிகளை வனவள திணைக்களத்தினிடம் இருந்து மீட்டு தாருங்கள்.
இதே எங்க இருக்கு சொட்டு சுட்டான் சரி.
வனவள திணைக்களம் சும்மா போய் போடுறது அங்கே. இது நம்ம காட்டு வேணா சொத்து, இதில் தொடக்கூடாது பிடிக்கக்கூடாதுன்னு எல்லாம் அங்கங்கே போட்டுருக்காக்கடாப்பா. அது இருக்கா பார்த்து இது விடுங்க சொல்லி நம்ம மக்களுடைய.
ம்.
எரிசக்தி தொழில்நுட்பங்கள் பயனாளர்களுக்கு வழங்கி வைப்பு. எரிசக்தி தொழில்நுட்பங்கள். முல்லைத்தீவு ஜப்பான் நாட்டின் நிதி பங்களிப்பில் UNDP நிறுவனத்தால் காலநிலை மற்றும் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி தொழில்நுட்பங்களை அதிகாரப்பூர்வமாக ஒப்படைக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இலங்கைக்கு கடத்தவிருந்த இஞ்சி மூடைகள் பறிமுதல். இஞ்சி ஓ இலங்கைக்கு கடத்திருந்த உலர்ந்த இஞ்சி மூடைகள் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் பறிமுதல்.
மண்ணால புடிச்சிட்டாங்க.
ராமநாதன் ஒருங்கிணைந்த குற்ற அங்காய இந்தியாவிலேருந்து இங்கே கொண்டாடுறது.
இஞ்சின்னு சொன்னா அந்த வேர்க்கம்பு பயன்படுத்துறா?
இஞ்சிக்கெல்லாம் வச்சு அதை வச்சு காய விடுறது, காய விடுறது.
அது இஞ்சியே தானே?
ஓ இஞ்சி தான். இஞ்சி சரியான வெளியே இல்லையே போய்.
அப்ப ஏன் காஞ்சதை கொண்டு வராங்க?
இஞ்சி ஏடா இஞ்சியை தான் நடக்கு. யார் சொன்னப்ப காஞ்சது வேக்கம்பன்னு சொல்கிறேன்.
உலர் உலர் உலர்ந்த இஞ்சி மூட்டை.
எங்கள் உலர்ந்த இஞ்சி மூடைகள். உலர்ந்த அப்போ வேர்க்கொம்பு. அதே மாதிரி இஞ்சி என்று போடுறாங்க.
வேர்க்கம்பு தான் போல. ம். அது இஞ்சியில தானே வாரது. ம்.
பொதுமக்கள் தொடர்பாடல் அலுவலகம் பூநகரியில் திறப்பு. தேசிய மக்கள் சக்தி. தேசிய மக்கள் சக்தி என்றா யாருடா?
எங்கிட்ட ஆக்கலாம்?
எங்கள்
<laughs> எங்க அனோட ஐயா அந்த டீம்.
முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலையில் ரத்த வங்கியினரால் கடந்த 4ஆம் தேதி ரத்த தான முகாம் முன்னெடுக்கப்படும். ஏதோ அதுபோல வாங்குங்க, வடிவா செய்யுங்க.
ம்.
சரி. இங்கே குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்பு. பண்டத்தரிப்பு. பண்டத்தரிப்பு பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் தூக்கிலிட்ட நிலை, தூக்கிட்ட நிலை, தூக்கிலிட்டு சொல்லி அந்த நான் தூக்கிட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட 40 வயது, 2 பிள்ளைகளின் தந்தை.
40 வயசு.
யோசிச்சுப்பார் நிலை.
அப்ப பயமா கிடக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்கும். ஒருவேளை விரக்தியில தூக்கு போட்டுருவாங்களோ?
அந்த காதலித்துப்பார்,
உன்னை சுற்றி ஒளிவட்டம் தோன்றும்.
உன்னை சுற்றி ஒளிவட்டம் தோன்றுண்டு இது இப்போ கல்யாணம் கட்டிப்பார்.
உன்னை களத்தை சுத்தி கயிறு தொங்கும்.
கோல் அதுக்கா கல்யாணம் கட்டினாக்க இது வேறு வேறு என்ன பிரச்சனையில போய் தூங்குனாரியா?
சரி. ஆ. இவருக்கு செய்கிற வேலைகள் வாரம்.
இதுல எல்லாம் மொக்குத்தனமான வேலை. எனக்கு தான் தற்கொலையை பிடிக்காது.
ம், ம்.
சரியோ, தற்கொலை வேலை கோழைத்தனம்.
கோழை.
ஏன் எங்களுக்கு வேறு வழி இல்லையே. வீட்டில் ஆக்களை பிடிக்கலையே விட்டுட்டு போ.
நேற்றும் இப்போ அதுதான் காய்ச்சி கொண்டு நாங்கள்.
சின்னதை பிடிக்கலையே விட்டுட்டு போ.
அந்த முறை எரிஞ்ச பிரச்சனை இல்லை உனக்கு பிரச்சனை ஏன்டா? அப்போ விட்டுட்டு போவன்.
விட்டுட்டு போகணுடாப்பா.
பிள்ளைகள் இருக்குது, இது இருக்குது, கொண்டு நீ வச்சிருந்து வளவன்.
சே
நீ என்ன
என்னத்துக்கு யாரையும் நம்பிய வாழ்றோம்?
எரிகிற நீங்கள் சாரன்னு துணிகிற நீங்கள் ஒரு வாழ்றதையும் யோசிங்களேன்.
யோசிங்க, சவால வாழணும்னு யோசிங்க. என்ன கோல் கம்பம் சரிந்து வீழ்ந்ததில் சிறுவன் பலி. உடல் உறுப்புகளை தானம் செய்த பெற்றோர். புதுநர்வ பகுதியில் 11 வயது பொடியும் செத்து போனால் அதுக்கு தானம் செய்தது. சட்டம் அதிபரை நீக்க இடமளிக்கும். கோட்டை நீதிமன்றில் பசிலுக்கு எதிராக ரகசிய வாக்குமூலம். 13 வயது மகளை துன்புறுத்திய தாய் கைதாகி பிணையில் விடுதலை. இது அது கோப்பாய் பிரதேச 13 வயதான மகளை அடித்து துன்புறுத்திய குற்றச்சாட்டில் தாயொருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கோப்பை பெருசு பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வசித்து வரும் குடும்பம் ஒன்றில் தாய் என்னடா தந்தையை பிரிந்து வேறொரு இடத்தில் வாழ்ந்து வரும் நிலையில் இரு பிள்ளைகளும் தாயின் அரவணைப்பில் வாழ்ந்து வந்துள்ளனர். அவ்வாறான சூழ்நிலையில் தாயார் தனது மூத்த மகளை அடித்து துன்புறுத்துவதாக கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் 3 தடவைகளுக்கு மேல் முறைப்பாடு கிடைக்கப்பெற்று போலீஸ் விசாரணையின் பின்னர் மகளை அடித்து துன்புறுத்தக்கூடாது என தாய்க்கு போலீசார் கடுமையாக எச்சரித்து அனுப்பினர். இந்நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு தாய் தன்னை அடித்து துன்புறுத்துவதாக அதனால் தான் உயிரை மாய்க்கப் போவதாகவும் மகள் தனது தந்தையின் சகோதரிகளுக்கு தொலைபேசி மூலம் எடுத்துச் சொல்லியுள்ளார். அதையடுத்து பிள்ளையின் தந்தை சகோதரிகள் போலீசாருக்கு தகவல் வழங்கி போலீசாருடன் சென்று மகளை மீட்டு வந்துள்ளனர். அப்பா OL மாணவர்களுக்கான இலவச கருத்தரங்கு அதோட கேட்டு கேட்டு போங்க. என்ன இவ்வளோ சின்ன செய்கிற நாங்கள் இந்த முடிஞ்ச செய்திகள். இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தினர் வடக்கு ஆளுநருடன் கலந்துரையாடல். இவை சம்பள பிரச்சனைகளை கழிச்சிப்பினோம் என்ன, தங்களோட பிரச்சனைகள், தங்களோட பதவி பிரச்சனைகள் எல்லாம் கணக்க கிடக்கு.
ம்.
ஆசிரியர்களுக்கு கன பிரச்சனைகள் தீர்க்காங்க கிடக்குறாப்பா. அப்போ இதோட எல்லாத்தையும் தீர்க்க சொல்லி சொல்லி என்ன வாசிக்கணும் இல்லை தானே?
இல்ல ஓகே.
சரி, அப்போ இத்துடன் தொடர்ந்து மோதி ஒருவர் உயிரிழப்பு இல்லை. நான் ஓயா அங்காலே. சரி, இத்துடன் நாங்கள் செய்திகள் எல்லாம் முடிவடைந்தது.
ஆக்சிடென்ட் நடக்குது இடைக்கு இடைய. ம்.
மீண்டும் ஆசிரியர் தலையங்கத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது சின்னாவும்.
உங்கள் முருகனும் போயிட்டு வரோம்.